வீடுகளின்றி பலரும் தவிக்கும் போதும் அரசு கோடிகள் செலவு செய்து இலவசமாக கொடுத்த இடமும் வீடும் காடுகள் வளர்ந்து நாசமடைகிறது. மறையூர் ஊர் வாசலில் தோட்ட தொழிலாளி குடும்பங்களுக்காக மூணார் கிராம பஞ்சாயத்து 2000 2005இல் நடைமுறைப்படுத்திய திட்டம்தான் வனமாக மாறியுள்ளது. மாநிலத்தில் பலரும் வீடில்லாமல் தவிக்கும் போதுதான் அரசு கோடிகள் செலவு செய்து அமைத்த வீடுகள் காடு வளர்ந்து நாசமடைவது. மறையூர் ஊர்வாசலில் தோட்ட தொழிலாளி குடும்பங்கள் என்ற பெயரில் அமைத்த வீடுகள் தான் தற்பொழுது காடுகளாக மாறியிருப்பது. 2000 2005 காலகட்டங்களில் தோட்ட தொழிலாளிகள் மூணார் பஞ்சாயத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக நடைமுறைப்படுத்திய திட்டம்தான் இப்பொழுது வனமாக மாறியுள்ளது. இந்த பகுதியில் இடம் வாங்கி வீடு கட்டப்பட்டு திட்டம் வாடிக்கையாளர்கள் கைவிட்ட நிலையில்தான் பிற்படுத்தப்பட்டவர்களின் பண்டிலிருந்துதான் வீடும் இடமும் இலவசம் என்ற திட்டத்தில் இங்கு கட்டி கொடுக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட துறை அதிகாரிகள், SC promoter, real estate mafia போன்றவர்கள் ஒன்றிணைந்த குறைவான விலைக்கு இடங்கள் வாங்கி அரசு பண்டு என்ற பெயரில் அனுமதிக்கப்பட்ட தொகையை ஆதாரம் செய்து வாடிக்கையாளர்களை ஏமாற்றி நல்லதொரு தொகையை லஞ்சமாகவும் பெற்றுக்கொண்டு தற்பொழுது கட்டப்பட்டுள்ள வீடுகள் தான் காடு வளர்ந்து நாசமடைவது.
പിന്നിൽ ഈ കാണുന്നത് പാവപ്പെട്ട തോട്ടം തൊഴിലാളികൾക്ക് സർക്കാർ, കേരള സർക്കാർ കൊടുത്ത 22 വീടാണ്. ഇതുപോലെ പല ഭാഗങ്ങളിലും കൊടുത്തിട്ടുണ്ട്. ഇത് മറയൂർ ഊരുവാസന സ്ഥലത്താണ്. ഇവിടെ ആര് താമസിച്ചില്ല. ഇത് വീടാണോ കാടാണോ എന്ന് ഇനി ഇത് മനുഷ്യൻ എന്ന് തന്നെ ഉപചരണ ചാനൽ മുഖാന്തരം കണ്ടുപിടിക്കേണ്ടിയിരിക്കുന്നു. ഇത് പല പല സ്ഥലം ഇപ്പം ഇത് ഈ കണക്കിന് കൊടുത്തിട്ട് ഇത് ഒരു ഉപയോഗമില്ലാതെ ഇങ്ങനെ കാട് കയറി കിടക്കുകയാണ്. ഇതെന്താണ്? ഇതിൻ്റെ ആരെങ്കിലും സംരക്ഷിക്കുന്നുണ്ടോ? ഇതാരെങ്കിലും ഉത്തരവാദിത്തമുണ്ടോ? ഇതിനെത്ര ചിലവായി? ഇതിനെത്ര കമ്മീഷൻ കിട്ടി? ഇത് വച്ചോരെങ്ങനെ? ഇത് ബാക്കി പൈസ കിട്ടിയാൽ ഇതിനെപ്പറ്റി സർക്കാരൊന്ന് ഇവിടുത്തെ അധികൃതരൊന്ന് അന്വേഷിക്കേണ്ട കാര്യം.
இங்கு யாரும் வசிக்க இயலாத நிலையும் தொடர்கிறது. சிலர் வீடுகள் 90% வேலைகள் முழுமை செய்தாலும் இந்த வீட்டின் உரிமையாளர்கள் மட்டும் இங்கு வருவது கூட கிடையாது. வீடுகள் உள்ளனவா என்பதை தெரிந்து கொள்ளக்கூட இயலாத நிலையில்தான் காடுகள் வளர்ந்து நிற்பது. கோடிகள் செலவு செய்து இது யாருக்கு வேண்டி கட்டப்பட்டது? வீடும் இடமும் இல்லாதவர்கள் பலரும் படுதாவின் கீழில் ஷெட் அமைத்து தவிக்கும் போதுதான் அரசின் உதவி பண்டுகள் இதுபோன்று வீணாவது. News bureau, Marayoor.